Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போறோம். இந்த vlogல உளுத்தங்கஞ்சி, அது மட்டும் இல்லாம பாப்பாவோட நான் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்றத தான் இந்த வீடியோல நான் வந்து காட்டியிருக்கேன். சரி, நான் வந்து பாப்பாக்கு உளுத்தங்கஞ்சி குடுப்பாட்டிட்டு வரேன். அதுக்குள்ள வந்து நீங்க வீடியோக்குள்ள போய் உளுத்தங்கஞ்சி நான் எப்படி செஞ்சேன்றது வீடியோல பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பாப்பா இதை குடிச்சாலா இல்லையான்றதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து தோல் உளுந்து தான் எடுத்திருக்கேன். கழுவும் போது வந்து ஒன்று ரெண்டு தோல் போகவே இல்லை. சரி, இருந்தால் இருந்து போகுது, அதுவும் உடம்புக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு தோலோடவே சேர்த்து இப்போ வந்து அரைக்க போகிறேன். நான் வந்து ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்து பருப்பு எடுத்திருக்கேன். ஊற வச்ச உளுத்தம் பருப்பு வந்து ஒரு கிண்ணம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கிண்ணத்தில் எடுக்கிறோமோ அந்த கிண்ணம் அளவு வந்து நம்மளுக்கு முக்கியம். நான் வந்து மிக்சி ஜாடியில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அரைச்சி எடுத்ததை வந்து அதில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நம்ம எந்த கிண்ணத்தில் பருப்பு வந்து அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கிண்ணத்தில் வந்து 5 கிண்ணம் அளவு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா இது வந்து சூடாக சூடாக கெட்டி ஆகிக்கிட்டே இருக்கும், நொர நொறையாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால வந்து 4 கிண்ணம் ஊற்றுனீங்கன்னா கெட்டி ஆகிடும். 5 கிண்ணம் வந்து தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து குடிக்கிற கஞ்சி பதத்தில் நல்லா இருக்கும். அதனால வந்து நான் 5 கிண்ணம் தண்ணி ஊற்றி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அரை மணி நேரம் ஆச்சுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி கிண்டி கிண்டுன்னு பக்கத்தில் இருந்து கிண்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சமாக உப்பு, அதாவது ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். கிண்டுறதுல தாங்க இருக்குது, கிண்டி கிண்டி கையே வலி எடுத்துக்கிச்சு. சரி ஓகே, ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா எந்த வலியும் தாங்கி தானே ஆகணும். பார்த்தீங்கன்னா போடும்போது இந்த சர்க்கரை கலரில் வெள்ளையாக இருந்துச்சு. இப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆகி க்ரீம் கலரில் இருக்குது. இப்படி தான் வந்து கஞ்சி இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இடுப்பு வலியெல்லாம் சீக்கிரத்தில் சரியாகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வைஷ்மாவோட டைமு, அதாவது மார்னிங் 10:30 to 11:30 வந்து பாப்பாவுடைய சிட்டிங் பேலன்ஸ். சமணங்கால் போட்டு நான் வந்து கட் அவுட் டேபிள் முன்னாடி வச்சுட்டு அவள் முன்னாடி டாய்ஸ் கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பேன். இன்னைக்கு வந்து அதையே தான் நான் வந்து வீடியோஸா எடுக்க போறேன். இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, பட்டா வைஷ்மா இதுக்கு பைண்ட் பண்றியாமா? இதுல பைண்ட் பண்றியா? சே எஸ் ஆர் நோ பண்றியா? பெயிண்ட் பண்றியா? Colour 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 paint பண்றீன்னா S touch பண்ணும். கலர் பண்றியா? எஸ் எஸ் டச் பண்ணு. எஸ். இதுக்கு பெயிண்ட் பண்றியா வைஷ்மா? இதுக்கு பெயிண்ட் பண்றியா?
இதுக்கு பண்ணலாம். ஓகே, எஸ் டச் பண்ணுங்க. எஸ், இது பண்ணுவ, இது பண்ணுவ. எஸ் டச் பண்ண. Yes, look down, look down. Yes. வைஷுமா பண்றியா? Yes, very good. வைஷுமாக்கு வந்து பெயிண்ட் பண்றது, எழுதுறது இதெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும். எனக்குமே அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாப்பா வந்து இந்த அளவுக்கு வந்து கேக்குறாளே, இதுல வந்து இவ்வளவு இன்வால்வ்மெண்ட் ஆகுறாளேன்னு எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாவே இருக்கும். மட்டும் உடஞ்சிரும்டா. ஓகே, இப்போ வந்து நாங்க பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சொல்ல மறந்துட்டேன், பாப்பா வந்து கஞ்சி நல்லாவே குடிச்சா. பாப்பாவுக்கு வந்து உளுத்தங்கஞ்சி வச்சு கொடுங்க சிஸ்டர்னு சொன்னது வந்து ஜெயலட்சுமி சிஸ்டர் தான். ரொம்ப thanks sister. அது மட்டும் இல்லாம மகேஸ்வரி சிஸ்டர் வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க, அக்கா பாப்பாவுக்கு வந்துட்டு புரோட்டீன் அதிகமா இருக்க ஃபுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுடைய டயக்னோசிஸ் பொறுத்த வரைக்குமே அவளுக்கு வந்து புரோட்டீன் கம்மியா தான் கொடுக்கணும். நானும் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் இன்னைக்கு உளுத்தங்கஞ்சி கொடுத்துருக்கேன்னா சாயங்காலம் வந்து அதை மேனேஜ் பண்ற மாதிரி ஜவ்வரிசி கஞ்சி கொடுத்து அதை வந்து நான் ஈக்குவல் பண்ணிடுவேன்.
ரொம்ப நன்றி மகேஸ்வரி சிஸ்டர், ஜெயலட்சுமி சிஸ்டர். உங்களுடைய அன்புக்கெல்லாம் அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்துடுச்சு. இந்த இடத்துல வந்து சவுண்ட் வந்து கட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். வைஷுமாவுக்கு வந்து இதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வைஷுமா வந்து ரெண்டு கையில உழப்பறிக்கிறா. அதனால வந்துட்டு கேட்டர்ஸ் போட்டுடலாம். ஒரு கைக்கு வந்து கேட்டர்ஸ் போட்டு விட்டுறேன். எப்பயுமே நான் இப்படிதான் பண்ணுவேன், ஏன்னா அவளுக்கு வந்து தெரியாது, ரெண்டு கையும் போட்டு உழப்பறிச்சுன்னு இருப்பா. அதனால நான் வந்து ஒரு கைக்கு கேட்டர்ஸ் போட்டு விட்டுறேன். இப்படி போட்டு விட்டா அவளால வந்து மடக்க முடியாது, மூவ் பண்ண முடியாது. அதுக்குதான் அந்த கைக்கு அதை போட்டு விட்டாச்சு. இப்ப வந்து பெயிண்ட் பண்ண போறோம். பெயிண்டிங், பெயிண்டிங். வைஷுமா, கிரீன் கலர் பண்ணலாமா? Green, green colour. Okay, green colour பண்ணலாம். வெரி குட் பட்டு. அந்த பாட்ல தான் இருக்கிற பாப்பா வந்து அந்த பானையில தான் கை வச்சுக்கிறேன்றா. பெயிண்ட் பண்ணலாமா? பெயிண்டிங்.
ஹார்ட் மாதிரி இருக்குமா இது? இது ஹார்ட் மாதிரி இருக்கு. வாவ். இப்ப பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல வந்து லீஃப் மாதிரி, லீஃபா ஹார்ட்டா ஒரு டிசைன் போட்டு பெயிண்ட் பண்ணிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இருமா இருமா, எல்லோ கலர்ல வந்துட்டு டாட் டாட்டா வைக்க போறா வைஷு. வெரி குட் பட்டோ. டாட் வைக்கிறியா? சென்டர்ல சென்டர்ல வைக்கலாம்.
வைஷ்மா வந்து பெயிண்டிங் பண்ணும்போதே சிணுங்க ஆரம்பிச்சிட்டா. அவளுடைய சிணுங்கலுக்கு பின்னாடி என்ன வலிக்குது அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால வந்து கட் அவுட் டேபிள் எடுத்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக வந்து அவளை முட்டி போட்டு விட்டுட்டேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து வலி போகும். வைஷ்மா வந்து எல்லா நாளுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டா. இன்றைக்கி வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன், வைஷு நல்லா இன்வால்மெண்ட்டோட இந்த பெயிண்டிங் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. It's okay, next time வந்து பாப்பா நல்லாவே பண்ணிடுவா. இதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து நான் தூங்க வச்சிட்டேன்.
பார்த்தீங்கன்னா பாப்பா அழுதுகிட்டே இருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அவளை வந்து தூங்க வச்சிட்டேன். அவளை தூங்க வைக்கிறேன்னு சொல்லி அவ கூடவே சேர்ந்து நானுமே தூங்கி எழுந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ப்ளவுஸ் தைக்கிற வேலையில் இறங்கணும். பாப்பா வந்துட்டு எழுந்ததும் அவளுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டேன். அவளை வந்து சரி அப்படியே படுக்க போட்டு வந்து நான் வந்து துணி தைக்க முடியவே முடியாது. அவளை வந்து கொஞ்ச நேரம் குசிப்படுத்தணும். ரைம்ஸ் எல்லாம் பாடி அவளை வந்து சிரிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் என் பக்கத்திலேயே சேர்ல உட்கார வச்சு தான் நான் வந்து துணி தைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். பட்டோ பட்டோ பட்டோ, ரைம்ஸ் பண்ணலாமா? ரைம்ஸ் பண்ணலாமா? Give me high five, high five, give High five. Okay, பாப்பாவுக்கு வந்து ரைம்ஸ் வேணுமா? என்ன ரைம்ஸ் பாடலாம்? என்ன ரைம்ஸ் பாடலாம்? ஜானி ஜானி பாடி பாடி ஜானி ஜானி ரைம்ஸே தேஞ்சு போயிருக்கும். ஆ? आलू कचालू பாடட்டா? आलू कचालू बेटा कहाँ गई थे? बैंगन के टोकरी में सो रही थे। बैंगन के लाट मारी रो रही थे। मम्मी मैं प्यार किया, मम्मी मैं प्यार किया, असलियत ஏ, இந்த பாட்டு வேற எதுவும் இல்லைங்க. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு, அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதே பாட்டு தான். இந்த பாட்டு வர்றதுக்கு முன்னாடியே வைஷ்மா ஸ்கூல்ல வந்து இந்த ரைம்ஸ் வந்து நாங்க கத்துக்கிட்டோம். இல்ல பட்டோம், அதாவது ஹிந்தில வந்து நாங்க கத்துக்கிட்டோம். வைஷ்மா வந்து ஸ்கூல்ல ரொம்ப மிஸ் பண்றா. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அவங்க வந்து அவங்க கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்ல. ஓகே, நாம தானே இப்போ நான் ஆஸ் ஏ பேரண்டா நான் தான் அவளுக்கு வந்து டீச்சர். அம்மாவும் நான் தான், டீச்சரும் நான் தான். இல்ல பட்டோ? ஓகே, என்னோட பட்டு வேற என்ன ரைம்ஸ் பாடணும்? ஆ? இது என்ன ரைம்ஸ் டைமா? ரைம்ஸ் டைமா இது? Roly poly, roly poly, roly poly, roly poly, roly poly பாடலாமா? Roly poly, roly poly, up, up, up. Roly poly, roly poly, down, down, down. Roly poly, roly poly, out, out, out. Roly poly, roly poly, in, in, in. Roly poly, roly poly, slowly, quickly, slowly, quickly. தங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ லென்த்தா போகும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye. Tata சொல்லுங்க. டாட்டா, டாட்டா, கை காட்டுங்க. டாட்டா, டாட்டா சொல்லு. டாட்டா சொல்லு. Tata, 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 bye bye.